வணக்கம். என் பெயர் அ.சி.மகாபாலன். நான் ஸ்ரீ கோமதி அம்பாள் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் ஏழாம் வகுப்பு சேர்கிறேன். திருக்குறள் அதிகாரம் 56, கொடுங்கோன்மை. கொலைமேற் கொண்டாரின் கொடிது அலைமேற் கொண்டு அளவை செய்தொழுகும் வேந்தே. வேலோடு நின்றான் இடென்றது போலும் கோலோடு நின்றான் இழவு. நாள்தோறும் நாடி முறைசெய்யா மன்னவன் நாள்தோறும் நாடு கெடும். கோளும் குடியும் ஒருங்கிழக்கும் கோல்கோடி சூழாது செய்யும் அரசு. அல்லல்பட்டு ஆற்றது அழுதுகண் நீரன்றே செல்வத்தைத் தேய்க்கும் படை. மன்னர்க்கு மன்னுதல் செங்கோன்மை அஃதின்றேல் மன்னவா மன்னர்க்கு ஒழி. துளின்மை ஞாலத்திற்கு எட்டற்ற வேந்தன் அளியின்மை வாழும் உயிர்க்கு. இன்மையின் இன்னாது உடைமை முறைசெய்யா மன்னவன் கோல்கீழ்ப் படின். முறைகோடி மன்னவன் செய்யின் உரைகோடி ஒல்லாது வானம் பெயல். ஆபயன் குன்றும் அறுத்தொழிலோர் நூல்மறப்பர் காவலன் காவாது எனின். நன்றி.